வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடக ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய வாழ்நாள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். நாடகத்தில் வந்து கீர்த்தனை பாடல்களை வந்து மிகுதியாக பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கரதாஸ் சுவாமிகள் தான். நாடக உலகின் இமயமலை நாடக தமிழ் நாடக தலைமை ஆசிரியராகவும் திகழ்ந்தவரும் சங்கரதாஸ் சுவாமிகள் தான். இவர் நாற்பதுக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதியிருக்காரு. அபிமன்யு, சுந்தரி இந்த ரெண்டும் ஒரே இரவில் எழுதி முடிக்கப்பட்ட நாவல்கள். இவர் மதுரை தத்துவ மீனலோசனி வித்துவ பால சபாவை நடத்தியிருக்காரு. இவர் எழுதிய மனோகரா, சபாபதி நாடகங்கள் வந்து ரொம்ப புகழ்பெற்ற நாடகங்கள். இசையை முதன்மைப்படுத்தும் கூத்து மரபுகளை உள்வாங்கி நாடகம் படைத்தவர் யாருன்னா இந்த சங்கரதாஸ் சுவாமிகள் தான். சமரச சன்மார்க்க நாடக சபையை இவர் சொந்தமாக சில காலம் நடத்தியிருக்காரு. கோவலன், வள்ளி திருமணம், பவளக்கொடி, அல்லி அர்ஜுனா, சதி, அனுசூயா, மணிமேகலை, வைகுசா, சாவித்ரி, சதிசுலோசனா, பிரகலாதன், சிறுதொண்டர், பிரபுலிங்க லீலை, பார்வதி கல்யாணம், வீர அபிமன்யு முதலிய நாடகங்களில் இவருடைய தம் நாடகத்திறனையும் பார்க்கலாம், நல்லிசை புலமையும் காணலாம். நன்றி.